நான் ஒண்ணே ஒன்று சொல்கிறேன், ஊழல் செஞ்சவன் வெளியே சுற்றிட்டு இருக்கான், அவனை தூக்கி உள்ளார போட பாருங்க. இன்னைக்கு வந்து சில ஊடகங்கள் வந்து அரசியல்வாதிகளோட கைக்கூலியா இருக்கிறனால அன்னைக்கு உண்மைக்கும் நடந்த பிரச்சனையை தவறான முறையில் பொதுமக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்திருக்காங்க.
கடந்த வழக்குக்கு நீங்க வந்திருந்தீங்க, அன்றைக்கு உங்களோட பேர் சந்தேக நபராக குறிப்பிடப்படலை. ஆனால் இன்றைக்கு உங்களோட பேர் வந்து முதலாவது சந்தேக நபராக குறிப்பிடப்பட்டிருக்கு. அதே நேரம் அன்றைக்கும் ஊடகத்தில் சந்தேக நபர் பேர் குறிப்பிடப்படாத நிலையில உங்களோட பேர் குறிப்பிடப்பட்டிருந்துச்சு. அதுக்கு எதிராக நீங்கள் ஒரு வழக்கு தாக்கல் செய்கிறேன்னு சொல்லியிருந்தீங்க, ஆனால் செஞ்சீங்கன்னு தெரியல. இன்னைக்கு உங்களோட பேர் சந்தேக நபராக குறிப்பிடப்பட்டிருக்கு. இது சம்பந்தம் என்ன நினைக்கிறீங்க?
நீதிபதியோட முடிவு, அதாவது போலீஸ் வந்து இன்னொரு ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணலன்னு சொல்லியிருந்தாங்க, அது சம்மந்தமாக தான் கேட்டேன்.
கேட்டிருக்கேன்.
நான் ஒன்னே ஒன்று சொல்கிறேன், ஊழல் செஞ்சவன் வெளியே சுற்றிட்டு இருக்கான், அவனை தூக்கி உள்ளார போட பாருங்க. நான் வந்து ஊழல் செஞ்சவனும் நீதிமன்றத்தில் வந்து நிற்கல, மக்களுக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சு நான் களத்தில் இறங்கினா அதனால போலீஸ் வந்து கம்ப்ளைண்ட் போட்டிருக்காங்க. ஸோ இது சம்மந்தமாக இதை நீங்கள் மீடியா சென்சேஷன் ஆக்கணும்னு அவசியம் இல்லை.
வேணும்னே
முதலாவதாக அது வந்து பெருந்தோட்ட நிறுவனத்தோட சட்டத்தரணி தான் அப்படி ஒரு கேஸ் ஒன்று ஃபைல் பண்ணியிருக்காரு. நாங்கள் வந்து அத்துமீறி நுழைஞ்சோம். அதாவது பெருந்தோட்ட நிறுவனத்தோட முகாமையாளரை நாங்கள் வந்து அச்சுறுத்தலுக்கு ஏற்படுத்தணும், அவரை வலுக்கட்டாயமாக ஏன்னா தவறான விஷயங்களை குடிக்க வச்சோம். ஆனால் ஒரு விஷயம் நான் தெளிவாக சொல்ல விரும்புகிறேன். இன்னைக்கு வந்து சில ஊடகங்கள் வந்து அரசியல்வாதிகளோட கைக்கூலியாக இருக்கிறனால அன்னைக்கு உண்மைக்கும் நடந்த பிரச்சனையை தவறான முறையில் பொதுமக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்துருக்காங்க. உண்மைக்கும் அங்கே நடந்த விஷயம் பெருந்தோட்டத்தில் வாழ்கிற மக்களுக்கும் தெரியும், தொழிற்சங்கவாதியாக இருக்க எங்களுக்கும் தெரியும், காவல்துறையில் சில நபர்களுக்கு தெரியும். உண்மைக்கும் என்ன நடந்துச்சுன்னா எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அங்கே வந்து பெருந்தோட்ட நிறுவனத்துக்கு அடியில் இயங்கின தொழிலாளர்கள் எல்லாரும் ஒரு ரொம்ப தாழ்த்தி ஒரு குறைவான இடத்துக்கு தள்ளப்பட்டு பொட்டு தோடு எல்லாம் கழட்டிட்டு தான் வேலைக்கு வரணும்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் 4 மணி நேரம் பேச்சுவார்த்தை நடத்தினோம். அந்த 4 மணி நேரம் பேச்சுவார்த்தை நடத்தின பிற்பாடு நாங்கள் வந்து தொழிற்சங்க நடவடிக்கை எடுக்கிறோம். அந்த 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 நோக்கத்தில் தான் நாங்கள் வந்து தொழிற்சாலைக்குள்ளார போயிருந்தோம். தொழிற்சாலைக்குள்ளார போனது கூட தொழிற்சங்க சட்டப்படி எங்களுக்கு போகிறதுக்கு அனுமதி இருக்குது. அப்படி இருக்கும்போது இன்றைக்கி பெருந்தோட்ட நிறுவனங்கள் சில பேர் வந்து அதாவது ஒரு பாடம் கற்றுக் கொடுக்கணுமா, யாராச்சும் தொழிலாளர்களுக்கு சார்பாக பேசினா பெருந்தோட்ட நிறுவனங்கள் வந்து பாடம் கற்றுக் கொடுக்கறதுக்காண்டி வேணும்னே சட்ட நடவடிக்கை எடுத்திருக்காங்க. ஆனால் எங்ககிட்டயும் ஆதாரங்கள் இருக்குது. அந்த ஆதாரங்களை நாங்களும் நீதிமன்றத்துக்கு சமர்ப்பிக்க தான் போகிறோம். அந்த ஆதாரம் வரும்போது மக்களுக்கும் தெரியும், குறிப்பாக பெருந்தோட்டத்தில் வாழாத மக்கள், இன்றைக்கி நாங்கள் சண்டித்தனமான அரசியல் செய்கிறோம்னு சில பேர் சொல்லிட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்கும் தெரிய வரும் உண்மையான நிலவரம் என்ன. பெருந்தோட்டத்துறையில் வேலை செய்கிறவங்களும் தொழிலாளர்கள் தான், அவங்க அடிமைகள் கிடையாது. அப்படி இருக்கிற தருணத்தில் ஃபேக்டரிக்குள்ளார நூற்றுக்கணக்கான தொழிலாளர்களை பூட்டி வச்சுக்கிட்டு வெளியே அனுப்ப முடியாதுன்னு சொல்கிற நிறுவனத்துக்கு நீதிமன்றம் கதவை திறக்கும் போது அவங்களுக்காண்டி நான் ஊழல் சம்மந்தமாக இல்லாமல் அவங்களுக்காண்டி நான் வந்து பிரச்சனைக்காண்டி களத்தில் போன எனக்கும் நீதிமன்றம் கட்டாயம் கண்ணை திறக்கும்னு நான் நம்புகிறேன். ஆக எனக்கு எந்த விதமான மாற்று கருத்து இது சம்மந்தமாக இல்லை. ஆனால் மக்களும் இன்றைக்கி ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். நாங்கள் வந்து நிறைய இடத்துல மக்களுக்கு குரல் கொடுத்துருக்கோம். குறிப்பாக இது வந்து நான் சொல்கிறது என்னன்னா, பெருந்தோட்டத்தில் வாழாத மக்களுக்கு இன்றைக்கி பெருந்தோட்டத்துறையில் வாழ்கிற மக்களுக்கு தான் அதிகமான அளவு அச்சுறுத்தல் ஏற்படுது. சமீபத்தில் கூட தெனியாயில் ஒரு வயசான நபரை தோட்ட முகாமையாளர் தாக்கியிருக்கார். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி பல்வேறு தருணத்தில் இந்த மாதிரி பிரச்சனைகள் சம்பவங்கள் நடந்திருக்கு. நடக்கும்போது நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கோம். பேச்சுவார்த்தை நடக்காத ரீதியில் இந்த இப்போ சமீபத்தில் நடந்த பிரச்சனையில் இப்போ நடந்த பெருந்தோட்ட நிறுவனம் சொல்லியிருக்காங்க, நாங்கள் கோர்ட்டு பேச்செல்லாம் கேட்க முடியாது. அப்புறம் நாங்கள் என்ன பண்ணோம்? தொழிற்சங்கமாக நாங்கள் வந்து உட்காந்து பூ பறிக்கணுமா? அங்கே வந்து மக்களுக்கு ஒரு அநீதி நடந்துட்டு இருந்துச்சு. அவங்கள வந்து எந்த இடத்துலையும் வலுக்கட்டாயமாக கேவலமான தண்ணியை குடிங்க அப்படியெல்லாம் நாங்கள் சொல்லலை. அவங்க வந்து டீ கேட்டிருந்தாங்க. நாங்கள் வந்து வலுக்கட்டாயமாலாம் ஒன்றுமே அவங்களுக்கு கொடுக்கல. அதே தோட்டத்தில் பெருந்தோட்ட நிறுவனம் மக்களுக்கு குடிக்கிற தண்ணியை ஒரு பாட்டிலில் போட்டு இந்தாங்க நீங்கள் குடிக்கலாம்னு சொல்கிறோம். அது தவிர நாங்கள் எந்த தவறும் பண்ணல. அப்படி இருக்கும்போது இது வந்து எல்லாருக்கும் ஒரு விழிப்புணர்வாகவும் இருக்கட்டும். ஆனால் இன்னைக்கு தொழிற்சங்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய ஆபத்து வந்திருக்கு. மக்கள், குறிப்பாக இளைஞர்கள், ஆசிரியர்கள், அரசாங்க ஊழியர்கள் வந்து ஒரு மாற்றம் வேணும்னு ஒரு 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 புதிய அரசாங்கத்தை உள்ளார கொண்டு வந்திருக்காங்க. அது பிரச்சனை இல்லை, அது ஜனநாயகம். ஆனால் அதே நேரத்தில் இன்னைக்கு உங்கள் வாக்குகள்னால வந்திருக்கனால உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா அவங்க முகம் கொடுக்கலன்னா அது ஒரு மிகப்பெரிய தவறு. அப்படி இருக்கும்போது தயவு செய்து நாங்கள் எங்கள் சட்ட நடவடிக்கையை நாங்கள் பார்த்துக்கிறோம். எங்களுக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை. இது ஒன்றும் முதல் கேஸ் கிடையாது. ஒவ்வொரு இடத்துல நாங்கள் மக்களுக்கு போய் பேசும்போது சில ஊடகங்கள் வந்து அரசியல்வாதிகளோட கைக்கூலியாக எங்களை ஒரு தரமில்லாத அரசியல்வாதின்னு காமிக்கிறவங்க அந்த காரணத்தினால எங்களை எவ்வளோ மோசமாக சித்தரிக்க முடியுமோ சித்தரிப்பாங்க. அது அவங்க பிரச்சனை. ஆனால் ஒரே ஒரு விஷயம் நான் சொல்கிறேன், கட்டாயம் அரசாங்கம் ஒரு முற்றுப்புள்ளி வச்சாகணும் பெருந்தோட்ட நிறுவனத்தில் இருக்க முகாமையாளர்களோட ஆதிக்கத்துக்கு. அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலைன்னா என்னதான் சம்பளத்தை அதிகரித்து கொடுத்தாலும் மக்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வராது. என்னதான் சம்பளத்தை அதிகரித்து கொடுத்தாலும் காணி உரிமை கொடுக்காம எந்த விதமான மாற்றமும் வராது. ஆகவே எங்கள் சட்ட நடவடிக்கை நாங்கள் பார்த்துக்கிறோம். ஆனால் மக்கள் நலன் கருதி அவங்களோட அரசாங்க பிரதிகள் கொஞ்சம் இங்கே பெஞ்சு பின்னால் ஓடி ஒழியாமல் ஒழுங்காக வந்து ஒரு தெளிவான பதில் எடுத்து கொடுக்கணும்.
நன்றி.
ஆமா.
இந்த ஊடு மகனே போறாரு.